மகாமாரி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவம் தொடர்கிறது. இந்த ஆலயத்தின் பெருமையும் வழிபாட்டின் சித்திகளும் அதில் பெற்ற இந்த முக்திகளுமாக முழுமை பெற்ற இந்த அடியார்கள் தொடர்ச்சியாக வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ஆலய அனுபவமும் வழிபாடும் சம்பந்தமாக தொடர்கிறார் முரளிதர குருக்கள் அவர்கள். தொடர்ந்து இந்த காணொளிகள் சிறு சிறிதாக இது உருவாக்கப்பட்டாலும் இதை சேர்த்து நாங்கள் ஒரு முழுமையான காணொலியை தர இருக்கிறோம். தொடருங்கள்.
இங்கு வரக்கூடிய மக்கள் யார் என்று சொன்னால் டியர் என்கின்ற இடத்திலே இருந்து வருகிறார்கள். பக்கத்திலே உள்ள ஒரு சிட்டி, அது கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். அதே மாதிரி லுக்சம்பர்கில் இருந்து வருவார்கள். பிரான்சில் இருந்து கூட வந்து உபயங்களை செய்கிறார்கள். ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாவாகிய அரவிந்த கோஸ் என்பவர் இந்த ஆலயத்தை சாதாரணமாக ஒரு ஒரு படத்தை வைத்து ஆரம்பித்து அதன் பின்பா பின்பாக விக்கிரகங்களை வைத்து இன்று பெரும் ஒரு ஆலயமாக இந்த இடம் இருக்கிறது. இன்னும் வளர்ச்சி பெறுவதற்கு உங்கள் கையிலே இருக்கக்கூடிய சில எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களுடைய உதவிகளும் தான் அந்த அதை வளர்ச்சி பெறலாம். ஆகவே நாம் மட்டுமல்ல, எங்களுடைய சந்ததிகளும் இந்த ஆலயத்திலே வர வேண்டும். அந்த காலத்திலே எல்லாம் கோயிலை கட்டுவதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தது கடவுள் வந்து முதலியார் செட்டியார் என்கின்ற பெரியவர்களுக்குத்தான். ஆனால் இப்பொழுது இங்கே எல்லாம் கோயில் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருந்தும் அந்த அரவிந்த கோசுக்கு இந்த இடத்தை எடுத்திருந்தால் இந்த இடத்தை அவர் வேறு ஏதாவதாக செய்திருக்கலாம். ஆனால் அவர் ஆலயத்தை அமைக்கணும் என்று சொல்லி என்று அமைத்திருக்கிறார். அவருக்கு தான் அந்த ஒரு பெரிய ஒரு கடவுள் கொடுத்த அந்த பாக்கியம்.
அரவிந்தர்
ஆறாலயமே அரவிந்த அரவிந்தன் என்று சொல்லுகின்ற அரவிந்த கோஸ் என்று சொல்லுவார் இவரை.
சோமசுந்தரம் அரவிந்த
சோமசுந்தரம் அரவிந்த கோஸ். இவர் இலங்கையிலே ஒரு பூர்வீக சிற்ப ஆசாரியாராக ஒரு பரம்பரையிலே வந்தவர். அவருக்கு அந்த ஒரு எண்ணம் உதித்தது. அது அவருக்கு தான் அந்த கடவுள் கொடுத்த ஒரு அருள் என்று சொல்ல வேணும். ஆஹ் நல்ல சிறப்புகள் இருக்கிறது. இங்கே வந்து ஆலயத்தை தரிசியுங்கள். ஆலயத்திலே உள்ள விஷயங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய எவ்வளவோ அவசியங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய அலங்காரத்தை மிகவும் சிறப்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது
இரண்டு முறை கூறப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அலங்காரம் என்பது அந்த இறை ரூபத்தை நாங்கள் ரூபமாக பார்க்கும் பொழுது அது உயிர்ப்போடு இருக்க வேண்டிய ஒரு அவசிய பாட்டினை இந்த ஆலய பிரதம குருவாக இன்று நான் சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய குருக்கள்
சோமசுந்த குருக்கள், செல்வமணி குருக்கள் என்று ஹொலண்டிலே இருந்து வந்திருக்கின்றார்.
சோமஸ்கந்த குருக்கள் அவர்கள், அவரும்
சுகிதாஸ் சர்மா அவர்கள்,
சுகிதாச சர்மா அவர்கள் தான்
சுகிததாச சர்மா ஆலய குரு
இலங்கையிலிருந்து வந்திருக்கும் ரவி சர்மா அவர்கள்,
இதனுடைய அலங்காரம். ரவி சர்மா, ரவிதர ரவீந்திர குருக்கள் அல்லவா,
ரவி சர்மா.
ரவி சர்மா.
ரவி சர்மா. ஆகவே இவ இவர்கள் எல்லோரும் இந்த உயிர்ப்போடு இறை ரூபத்தை எப்படியெல்லாம் நாங்கள் உபாசிக்கிறோமோ அதற்கு ஏதுவாக இந்த உயிர்ப்போடு இந்த ஆலயத்தையும் இந்த ஆலயத்தினுடைய உட்பிரவாகத்தில் இருக்கக்கூடிய அல்லது வசந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமாட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்நேரத்தில் அந்த உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இறைவியை உயிரூட்டமாக பாடக்கூடிய திறனோடு இந்த ஆலய சமூகம் வளர்த்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய சங்கீத ஆசிரியர்களும் அவருடைய பாரம்பரியம் வளர்த்திருக்கிறது என்பதனை பல முறை இங்கு முரளிதர குருக்கள் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதனுடைய ஒரு உதாரணத்தையும் அடுத்து நாங்கள் ஆவணப்படுத்துவோம்.